அனைவருக்கும் வணக்கம். 3 பேர் வந்து காரில் போயிட்டுருக்குறாங்க, நண்பர்கள் 3 பேர். கார் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுது, விபத்துக்கு உள்ளாயிருது. 3 பேருமே இறந்துடுறாங்க. அப்புறம் 3 பேர்த்தோட உயிருக்கும் அல்லவா, ஆன்மான்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து போயிட்டுருக்குது. போகும்போது அங்கே ஒரு சலுகை, அந்த ஆன்மா மேலே போயிட்டுருக்கும்போது, ஆவி மேலே போயிட்டுருக்கும்போது 3 ஆவிகளுக்குமே ஒரு சலுகை கிடைக்குது. இப்போ வந்து நீங்கள் இறந்துட்டீங்க 3 பேருமே, உங்கள் உறவினர்களாக வந்து உங்களை நினச்சி எப்படி அழுவோணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க எப்படி அழுகுறாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிறாரு. அப்புறம் முதல் ஆவி என்ன சொல்லுது அப்படின்னா, நானே இறந்துட்டேன், அவங்க என்னை நினச்சி எப்படி அழுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுது. இன்னொரு ஆவி என்ன சொல்லுது அப்படின்னா, எல்லோரும் என்னை நல்ல விதமாக சொல்லி அழுகணும், என்னை யாரும் வந்து கெட்டதாக சொல்லிடக்கூடாது, நல்ல பையன் இப்படி போயிட்டானேன்னு சொல்லித்தான் அழுவோன்னு அப்படின்னு சொல்லி சொல்லுது. இன்னொரு பையன் என்ன சொல்லுது அப்படின்னா, ஏன் இங்கே பாருடா, இவனுக்கு இன்னும் உயிர் இருக்குது பாரு, எனக்கு எந்திரிச்சிட்டான், கண்ணை முழிச்சிட்டான், அப்பா மறுபிறவி எடுத்து வந்திருக்கிறான், என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு எல்லாரும் சொல்லி ஆரவாரம் செய்யணும் அப்படிங்கிறான். அதே மாதிரி நடந்துருச்சு. கடைசியாக இருந்த பையன் பொழைச்சிக்கிட்டான். எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இறந்துட்டேன்னு நினச்ச பையன் டக்குன்னு இந்த மாதிரி ஆச்சரியமெல்லாம் சில விஷயத்துக்கு நடந்திருக்கு. இறந்துருன்னு நினைப்போம், டக்குன்னு கண்ணு முழிப்பாங்க. சில இடத்துல இந்த மாதிரி ஆச்சரியம் நடந்திருக்குது. ஸோ நான் பாசிட்டிவ் திங்கிங். ஸோ கடைசி இறுதி வரையிலும் நம்ம மனசை விடாமல் நம்ம முயற்சி வந்து செஞ்சோம்னா கண்டிப்பாக பலன் உண்டுங்க. அந்த பையன் இறந்து மேலே போயிட்டுருக்குது, அந்த ஆவி வந்து அப்படி நினைக்கும் போது இந்த பையனுக்கு நான் மறுபிறவி கிடச்சிருக்குதுன்னா, நாம் வாழ்க்கையில் துவண்டு விடாமல் ஏதோ ஒரு நம்பிக்கையில் இறுதி கட்டத்து வரல முயற்சி செய்யலாமே. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.